நம்ரூது மேற்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்திருந்தான் வைங்க, என்ன அர்த்தம்? அவன் தான் ரப்புன்னு அர்த்தம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாதப்படி அப்படித்தானே? மேற்கிலிருந்து சூரியனை நம்ரூத் என்பவன் உதிக்க செய்திருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாதத்தின்படி அவன் தான் ரப்பு. ஏன்னா அப்படித்தானே சொன்னாங்க. நீ ரப்புன்னு சொன்னா மேற்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்யுன்னு சொன்னாங்க. அவனால இயலல்ல. ஆனால் அப்படி மேற்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்தவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஹதீஸிலே வருகிறது, ஒரு தடவை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு வேலை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வேலையில ஈடுபட்டிருந்த ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஸல்லல்லாஹு வேலை சொன்னா அதை செய்யறதுதான் எல்லா பெரிய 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 இபாதத்து. அதை செய்துகிட்டு இருந்தாங்க. வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அசருடைய நேரம் தவறிடுச்சு. கூப்பிட்டு கேட்டாங்க, அசர் தொழுதீங்களா? இல்ல நாயகமே, நீங்க சொன்ன வேலையில இருந்தேன், அதனால அசர் முடிஞ்சிருச்சுன்னா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னஹு யா ரப்பி இன்னஹு கான ஃபீ தாஅத்திக வ தாஅத்தி ரசூலிக ஃபர்துத் அலைஹி ஷம்ஸ். அல்லாஹ்வே, உன்னுடைய ரசூலின் பணியிலே அவர் இருந்தார், சூரியன் வெளியிலே வரட்டும் என்று சொன்னார்கள். சூரியன் வெளியிலே வந்தது. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அசர் தொழுதார்கள். அதற்கு பிறகு சூரியன் மறைந்தது. அப்படி கொண்டு வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நாம ரப்புன்னு சொல்லலையே.